தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிறது நல்லது?
மனது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வாழ்க்கைக்கும் முக்கியம், ரோகத்திற்கும் முக்கியம். ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா உடல் ரீதியான பாதிப்பு கண்டிப்பாக, ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பெற்று நீங்க ஒரு நார்மலா அல்ல, அதிவேகமாகவே உங்க வாழ்க்கையில உழைப்பையும் கொண்டு வர முடியும், உங்களுடைய சிந்தனையும் கொண்டு வர. நீங்க அந்த பத்து நிமிஷத்தை வந்து ஆசுவாசமா அதை உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பாதத்தின் வழியாக எதிர்மறை சிந்தனைகளா இருக்கட்டும், எதிர்மறை சக்தியா இருக்கட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல வெகு விமர்சையா சண்டி யாகம் இரண்டு வருட பூர்த்தி விழா நடக்க இருக்கு. நீங்க எல்லாருமே நேரடியா வந்து இந்த விழால கலந்துக்கோங்க. அம்பாளுக்கு, புவனேஸ்வரி தாயாருக்கு யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளுக்கு நம்மளுடைய கரங்களாலேயே பூ கூட எடுத்துட்டு வந்து வண்ண மலர்களால நாம அபிஷேகம் பண்ணலாம். இது ஒரு அரிய வாய்ப்பு. நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கடன், கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இது. அன்றைய தினம் அக்ஷய திருதி. சோ செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நம்ம நகை வாங்குறோம், நகை சேர்க்கிறோம், அதெல்லாம் அடுத்தபட்சங்க. அம்பாளுக்கு அந்த அக்ஷய திருதி நல்ல நாள்ல நம்ம கையால பூவால அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த தாயார் நமக்கு பொன்னால அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே வாங்க. நானும் அந்த நிகழ்ச்சிக்கு வருவேன். உங்களை நேர்ல பாக்குறேன். நன்றி. அருள்வாக்கம்மா நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அருள்வாக்கம்மா அப்படின்னு மக்களால் அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிறது நல்லது?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது தீய சக்தி, தீய எதிர்மறை எண்ணங்கள். இந்த எதிர்மறை எண்ணம் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக தீய சக்தியினுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதையுமே பாசிட்டிவாக பேச மாட்டாங்க. முடியாது, நடக்காது, ஐயோ என்னால் ஆகவே ஆகாது இப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும், கோபம் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்பு வரும். மனது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வாழ்க்கைக்கும் முக்கியம், ரோகத்திற்கும் முக்கியம். ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா உடல் ரீதியான பாதிப்பு கண்டிப்பாக வரும். அதனால தான் சொல்லுவாங்க, ஆறா அப்படிங்கிறது செவன் சக்ராஸ் கரெக்டாக இருந்ததுன்னா ரோகம்ங்கிறது நம்ம உடம்புக்கு வராதுன்னு. அப்போது ஒவ்வொரு சக்கராவா நீச்சம் அடையும் போது கண்டிப்பாக ரோகமும் எதிர்மறை சக்திகளும் நம்ம கிட்ட வந்துடும்.
அந்த தன்மையில தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஆதாரமே பாதம். அந்த பாதத்துல கொண்டுதான் ஒரு மனிதனுடைய நிலை. அந்த பாதம் மூலியமாக நம்ம எதிர்மறை சக்திகளை நீக்க முடியும், தீய சக்திகளை அறவே அகற்றவும் முடியும். பாதம் தான் ஒரு மனிதனுக்கு ஆதாரம் பண்ணும்போது அதை உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுடைய மைய புள்ளிகள் இருக்கக்கூடியது பாதம் மட்டும்தான். அந்த பாதத்துல பண்ணக்கூடிய அக்கு ப்ரெஷர், அதாவது வந்து அந்த அக்கு ப்ரெஷர் ட்ரீட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த பாதத்துக்கு மட்டும்தான் அவங்க முக்கியத்துவம் தருவாங்க. அந்த மு எந்த புள்ளியை வந்து பாதத்துல என்னென்ன உறுப்புகளுக்கு பாதிப்பு இருக்கோ அதுக்கு ப்ரெஷர் கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நிவர்த்தி உண்டு. அது மாதிரி தான் பாதத்தின் மூலியமாக நம்ம தீய சக்தியும் சரி எதிர்மறை சக்திகளையும் சரி அறவே நீக்க முடியும். இப்போ எதிர்மறை சக்திகளுடைய அதாவது வந்து தன்மையும் தீய சக்திகளுடைய ஆதிக்கமும் என்ன அலைகளை மாற்றக்கூடியது எந்த வகையில் அப்படின்னும் போது, ஒரு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகிறோம், அங்கே மருத்துவர் நம்மளை பார்க்குறாரு, நம்ம என்ன என்ன முடியலன்னு சொல்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒரே மயக்கமாக இருக்குது, என்னால் உட்காரவே முடியல, எனக்கு படுத்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நின்னாலே அந்த வீடே ஆடுற மாதிரி இருக்குன்னு. இதுக்கு ரெண்டு விஷயம். உண்மையாகவே வந்து அது பிபி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை தலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து இந்த ஷேக்கிங் மாதிரி வரலாம், இல்லை கண்ணில் ப்ரெஷர் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் மருத்துவ ரீதியாக. ஆனால் மருத்துவரை பார்த்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்து உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த பிரச்சனை எங்கேருந்து வருது? அப்போ நம்ம மனதில், அதாவது வந்து மனசுங்கிறது அலைப்பாயறதுனாலையும் எதிர்மறை சிந்தனைகளாலையும் தீய சக்தியினுடைய பீடிகையில நம்ம இருக்கிறதுனாலையும் நம்மளை இயங்க விடாம படுத்த படுக்கையா ஆக்கிடும். அப்படி படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய நம்ம மருத்துவரை பார்த்து பல லட்சங்கள் செலவு பண்ணி பல ஆயிரங்களை செலவு பண்ணாலும் நம்மளுக்கு வியாதி தீராது. இப்படிப்பட்ட ஒரு தன்மையில இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில நீங்க பண்றீங்கன்னும் போது கண்டிப்பாக தீய சக்தி விலகுவதோட எதிர்மறை சிந்தனைகள் விலகி உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பெற்று நீங்க ஒரு நார்மலா அல்ல, அதிவேகமாகவே உங்க வாழ்க்கையில உழைப்பையும் கொண்டு வர முடியும், உங்களுடைய சிந்தனையும் கொண்டு வர முடியும். அதாவது ஒரு சேர் ஒன்று எடுத்துக்கோங்க, அந்த சேர்ல நேராக உக்காந்துக்கோங்க, ஒரு டப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பாதம் கணுக்கால் முழுகிற அளவுக்கு தண்ணீரை விட்டு கருப்பு உப்பு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அந்த கருப்பு உப்பை வாங்கி அதை பவுடர் செய்து அதை தண்ணியில் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை செய்யும்போது ஒரு நூறு கிராம் கருப்பு உப்பு இருக்கணும் கண்டிப்பாக. அதை நல்லா தண்ணியில் கலந்துட்டு உங்கள் பாதத்தை நல்லா முழுகிற அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா நேராக ஆஸ்வாசமாக, அதாவது ஆஸ்வாசமானா எந்த பதற்றமும் இல்லாமல் என்னுள் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் என்னை விட்டு விலகணும். எனக்கு வெளியே இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட எதிர்மறை சக்தியாக இருந்தாலும் என்னை விட்டு விலகணுன்றதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அந்த பாதத்தை வச்சு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் நீங்க வந்து இதையே சொல்லிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கடுத்த ஒரு பத்து நிமிஷம், ஏன்னா இருபது நிமிஷம் இதுக்கு தேவைப்படும், அதுக்கடுத்த பத்து நிமிஷம் பிரத்யங்கராவுடைய மந்திரமாகப்பட்ட சம்பஷ ஜுவால ஜுவே கரால தம்பஸ்ரீ பிரத்யங்கரே ஷமரிம் ஹும்பட் ஸ்வாகா அப்படின்னக்கூடிய மந்திரத்தை சொல்லி நீங்க அந்த பத்து நிமிஷத்தை வந்து ஆசுவாசமா அதை உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பாதத்தின் வழியாக எதிர்மறை சிந்தனைகளா இருக்கட்டும், எதிர்மறை சக்தியா இருக்கட்டும், தீய சக்தியினுடைய ஆதிக்கமா இருக்கட்டும் உங்களை விட்டு விலகிடும். அதுக்கப்புறம் அந்த ஜலத்தை எடுத்துட்டு போய் சாக்கடையிலையோ இல்லை முச்சந்திலேயோ ஊத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு தாம்பால தட்டில் உங்க பாதத்தை வைத்து பசும்பாலில் ஏலக்காவை தட்டி போட்டு உங்க பாதத்தை அலம்பி அதுக்கப்புறமா நீங்க போய் ஸ்தானம் பண்ணிட்டு தெய்வத்துக்கு ஒரு வழக்க பொருத்தி அந்த இடத்துல ஒரு ப அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கண்ணை மூடி ஒரு தியானம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்க உடம்பில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தீய சக்தியும் எதிர்மறை சக்தியும் விலகி நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையோட தீர்க்கமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் ரோகங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கும் அதே நேரம் உங்களுடைய வேகமான உழைப்பும் ஆழ்ந்த சிந்தனையும் உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இது சித்தர்கள் முறையில உள்ள அற்புதமான ஒரு பரிகார முறை. இதை செய்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். இதை ஒரு தடவை செய்தா பத்துமான்னா கிடையவே கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது இதை கண்டிப்பா செய்யணும். தீராத நோய் இருக்கிறவங்க கூட இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக அந்த நோய்க்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். எந்த நேரமும் கோபமும் ஆத்திரமும் எதிர்மறை சிந்தனையும் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்களும் இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க, பல மாற்றங்கள் வரும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்கம்மா. தீய சக்திகள் விலக, தீய எண்ணங்கள் அழியணும் அப்படிங்கிறதுக்கு நல்ல தகவல் கொடுத்தீங்க அம்மா. அப்படியே நம்ம ஆலயத்துல நடக்க இருக்கின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி வெகு விமர்சையா நடக்கக்கூடிய பூச்சொரிதல் பற்றி சொல்லுங்கம்மா.
நம்ம ஆலயத்தில் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கு பூவால் அபிஷேகம் செய்ய போகிறோம். அதுவும் உங்கள் திருக்கரங்களால் அந்த பூவை சுமர்ந்து வந்து கூடையில் அம்பாளுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ண போகிறீங்க. அற்புதமான வருடத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அக்ஷய திதி அன்னைக்கு குபேர சம்பத்தையும் லக்ஷ்மியின் அனுகிரகத்தையும் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு பச்சை குங்குமத்தையும் ஐம்பொன் காயினையும் உங்களுக்கு தரும். அதை நெற்றியில் இடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சகல சம்பத்துகளும் கிடைக்கும். காரணம் எதனால அப்படின்னா, ஒரு லட்சம் உரு கொடுத்து அந்த குங்குமத்தை உங்களுக்காக அந்த காயினையும் தரும். காரணம் எதனால அப்படின்னா, லலிதா சரஸ்வரநாமம், கட்கமாலா, ஸ்ரீசுக்தம் இதையெல்லாம் பண்ணி உங்க வாழ்க்கையில கனகதாரா சோத்திரத்தை கடன் நிவர்த்திக்காக அதையும் சொல்லி தங்க மழை பெய்யக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை அம்பாள் உங்களுக்கு அருள்றா. கண்டிப்பாக இந்த இதுவை வாங்கக்கூடிய யாராக இருந்தால் நல்லா யோசிச்சு பாருங்க. அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றது மட்டும் இல்லாம அதுவும் பூக்களால பூக்களால அபிஷேகம் பண்ணக்கூடிய பக்தர்கள் இல்லத்தில் செல்வத்திற்கு குறை இருக்காது. அதே மட்டும் இல்லாம இந்த பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வாங்கக்கூடிய அந்த பிரசாதமாகப்பட்டது மகா பிரசாதம் சொல்லக்கூடியது. உங்க இல்லத்தில் வறுமையை நீக்கி வாழ்வை வளப்படுத்தக்கூடிய குபேர சம்பத்தை தரக்கூடிய பச்சை குங்குமமும் ஐம்பொன் காயினையும் தரோம். அது இல்லாம மகா பிரசாதம் தரோம். இலவசமா உங்களுக்கு சங்கல்பம் செய்து தரோம். இங்க வந்து அன்னதானமும் நடைபெற போகுது. அது மட்டும் இல்லாம லலிதா சரசரநாமம், ஸ்ரீ மகாத்மியம், தேவி மகாத்மியம் இங்க பாராயணம் பண்றோம், ருத்ர பாராயணம் பண்றோம். அனைவரும் வரணும் கண்டிப்பாக. இருபத்தி ஒன்பது முப்பது, அதுலேயும் முப்பது ரொம்ப விசேஷம். இருபத்தி ஒன்பது யாகங்கள் பூஜைகள் இருக்கு இங்க. எல்லோரும் வரணும். உங்க வாழ்க்கையில இருக்க வறுமையை நீக்கி, கடனை நீக்கி, கஷ்டத்தை நீக்கி வியாபாரத்தை விருத்தி பண்ணணும். அதே நேரம் உங்க இல்லத்துல ஒரு குண்டு மணிக்கு வழி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க இங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தின் மூலமாக கண்டிப்பாக உங்க இல்லத்தில் செல்வ செழிப்பு இருக்கும்.
ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்கம்மா, நன்றி.
ஜெய் சாய்ராம்.